Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோவில் உமன்ஸுக்கான யோகா டிப்ஸ், அதாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஹார்மோன் பிரச்சனை. இப்போலாம் அது மோஸ்ட்லி எல்லாருக்குமே இருக்குது. இதை வந்து சில பேர் ரொம்ப பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க, சில பேர் அதை கண்டுக்கிறதே இல்லை. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது, நம்ம ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இதை வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம சின்ன சின்ன யோகா மூலமாகவே சரி பண்ணிடலாம். அதைத்தான் நான் உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எப்படி நமக்கு இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம கழுத்தை சுற்றி டயர் மாதிரி சதை இருக்கும். அப்புறம் இடுப்பு பகுதியில் கூட நம்ம வந்து நினைச்சிட்டு இருப்போம் ரொம்ப வெயிட் கெயின் ஆகிட்டே போற போறோம்னு. அதுதான் இல்லை, ஹார்மோன்ஸால தான் நமக்கு இப்படிலாம் பிரச்சனை ஆகுது. ஸோ இடுப்பு சுற்றி டயர் மாதிரி வே சதை வந்து இருக்கும். கை மூட்டு, கால் மூட்டு, இந்த கணக்காலெல்லாம் பிளாக் கலராக ஒரு மாதிரி கலராக இருக்கும். கழுத்துல எல்லாம் சில பேருக்கு வந்து ரவுண்டா வந்து கோடு போட்ட மாதிரி இருக்கும். எனக்கெல்லாம் வந்து திட்டு திட்டா பேட்ச் பேட்சா அங்கங்க பிளாக்கா இருக்கும். இந்த மாதிரியும் சில பேருக்கு இருக்கும். இதுதான் இதோட அறிகுறி. நான் கூட நிறைய பேக் போடுவேன். நீங்க என்னோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, டேன் ஆச்சு டேன் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து பேக்கு முகத்துக்கும் போடுறேன், கழுத்துக்கும் போடுறேன். ஆனா முகம் மட்டும் நல்ல ஒரு க்ளோவா இருக்கு, கழுத்து சேம் அதே கலரா இருக்கு. அது என்னன்னு நான் தேடினப்பதான் எனக்கு கிடைச்சது இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ். நான் கூட அதை கண்டுக்காம இருந்திருக்கேன். ஸோ இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸால தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனையா இருக்கு. ஸோ இதை வீட்டில் இருந்துக்கிட்டே சின்ன ஒரு ஒரு நாளைக்கு நீங்க டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த யோகா பண்ணீங்கனாலே இதெல்லாம் சரி பண்ணிடலாம். நான் வந்து இந்த யோகா பார்த்தேன் வீடியோஸ்ல பார்க்கும்போது, அடடா நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த யோகா வந்து ரெகுலராக பண்ணுவேன். சரி ஈஸியான யோகா நான் செஞ்சது தானே அப்படின்னு சொல்லிட்டு செய்யும்போது தான் தெரிஞ்சிச்சு. இப்போ என்னால் செய்ய முடியல, ஏன்னா வெயிட் வந்து ரொம்ப கூடிடுச்சு இல்லையா. நீங்கள் கூட உங்களால் முடிஞ்சதை, நான் வந்து சின்ன சின்ன யோகா தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஈஸியானது ஏதோ அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை வீட்டில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணுங்க. வீட்டில் இருந்துகிட்டே ஹார்மோன்ஸ் பிரச்சனையை நம்ம சரி பண்ணிடலாம். ஹார்மோன்ஸ் பிரச்சனை மட்டும் இல்லை, இந்த பிசிஓடி பிரச்சனை நிறைய பெண்கள் இதனால் இப்போ அவதிப்படுறாங்க. அவங்க கூட இந்த யோகாலாம் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களால் பண்ண முடிஞ்சது ஒரு ஒரு யோகா ரெண்டு யோகா கூட டெய்லி பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே பழக்கமாச்சுன்னா நீங்கள் டெய்லி வந்து நாலஞ்சு கூட பண்ணலாம். இப்போ வாங்க அதை என்ன யோகாஸ் அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம யோகா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு காலையும் நீட்டி ரிலாக்ஸாக உட்காந்துட்டு ஒவ்வொரு காலாக எடுத்து ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சுட்டு இந்த ரெண்டு டோ இருக்கு இல்லையா, ரெண்டு கட்டை விரல், ரெண்டு பாதத்தையும் சேர்த்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இந்த தொடை ரெண்டையும் நல்லா நம்ம ஷேக் பண்ணணும்.
ஸ்டார்டிங்ல உங்களால முடியாது, போக போக நல்லா ஃபாஸ்ட்டாக நீங்க பண்ணலாம். கொஞ்சம் ஸ்லோவா பண்ண ஆரம்பிங்க. ஸ்லோவா பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஸ்பீடா பண்ணலாம். எல் எல்லா யோகாவுமே மூணு மூணு ரிப்பீட் சொல்லுவாங்க இல்லையா, மூணு தடவை செய்யுங்க. நீங்க பதினஞ்சு செகண்ட்ஸ் பதினஞ்சு செகண்ட்ஸ் பண்ண முடியலன்னா பன்னெண்டு செகண்ட்ஸ் ஸ்டார்டிங்ல பண்ணுங்க. அதுக்கப்புறம் போக போக நீங்க தேர்ட்டி தேர்ட்டி டு ஃபிஃப்டி வரைக்கும் கூட பண்ணலாம். பாருங்க, இதை வந்து பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரெச்சிங் கூட சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச்சிங் காலில் தெரியும். இப்போ ரிலாக்ஸ் ஆகிக்குங்க. நெக்ஸ்ட் அடுத்த யோகா நம்ம செய்யலாம். யோகா மேட் இருந்தால் நீங்கள் யோகா மேட்லையும் செய்யுங்க. நான் வந்து நார்மல் மேட்ல ஒரு பெட்ஷீட் விரிச்சு பண்ணிட்டு இருக்கேன். செகண்ட் யோகாக்கு நல்லா குப்புறப்படுத்திட்டு நம்ம தாடை இருக்கு இல்லையா சின்ன, அதை வந்து நல்லா தரையில வச்சுட்டு கை பொசிஷன் பாருங்க. இந்த மாதிரிலாம் வைக்காம ஷோல்டருக்கு பக்கத்துல கையை நேரா வச்சுட்டு லைட்டா நீங்க பொறுமையா எழும்பணும். எழும்பிட்டு ஒரு முன்னாடி சொன்ன மாதிரி ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் முடியலன்னா கூட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு டுவெல் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் போக போக நீங்க தேர்ட்டி தேர்ட்டி டு ஃபிஃப்டி முன்னாடி சொன்ன மாதிரி. இப்போ வந்து அப்படியே லைட்டா பொறுமையா கீழே வந்து தாடையை கீழே வச்சு அதுக்கப்புறம் நெத்தியை தரையில வச்சு இந்த மாதிரி கையை சப்போர்ட் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்றதும் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்க எந்த அளவுக்கு பண்றீங்களோ அந்த அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் அடுத்த இதை நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ரிலாக்ஸ் பண்ணாம அந் அப்படியே பண்ணிட்டு இருக்க கூடாது. இப்படி எக்ஸசைஸ் பண்ணும்போது இன்னேல் எக்ஸேல், மூச்சை உள்ளே இழுத்து நல்லா வெளியே விடுங்க. மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடும்போது உங்களுக்கே நல்லா ஃபீல் ஆகும். ஸோ நார்மலா சும்மா நீங்க பண்ணிட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணணும். மூணாவது யோகா, நம்ம உள்ளங்கால் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா தரையில உள்ளங்கால் வந்து டோ தரையில இருக்க மாதிரி வச்சுட்டு நம்ம உள்ளங்கை வந்து நம்ம தொடைய அழுத்துற மாதிரி வச்சுட்டு ஒவ்வொரு காலா இப்ப நம்ம மேல தூக்கணும். ஒவ்வொரு காலா தேர்ட்டி டு ஃபார்ட்டி டிகிரி வரைக்கும் மேல தூக்கணும். அதுக்கு மேல தூக்கம் நம்மளால முடியாது. ஸ்டார்டிங்ல பொறுமையா தான் எல்லாமே பண்ண முடியும். நெக்ஸ்ட் கால் தூக்கும்போது நெக்ஸ்ட் கை வந்து இந்த தொடையை வந்து அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கணும். தொடையில அந்த வந்து உள்ளங்காய் படுற மாதிரி நல்லா அழுத்தி பிடிக்கணும். இப்படி ஒவ்வொரு காலா மேல தூக்கி இறக்கிட்டு இது பண்ணும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்னேல் எக்ஸேல், மூச்சை உள்ள இழுத்து பொறுமையா வெளியே விடணும். ரெண்டு காலையும் சேர்த்து இப்ப தூக்கணும். ஒவ்வொரு காலா தனித்தனியா தூக்கணும் இல்லையா, இப்ப வந்து ரெண்டு காலையும் சேர்த்து தூக்கி கீழே விட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்படி அகைன் திரும்ப இன்னொரு தடவை நான் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. என்ன பண்ணாலும் த்ரீ செட்ஸ் த்ரீ செட்ஸ் நீங்க செய்யணும். டெய்லி பண்ணும்போது ஒரு யோகாவா இருந்தாலும் அதை வந்து ப்ராப்பரா பண்ணணும். இப்போ வந்து நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஸ்டெப் பண்ணாலும் நீங்க கண்டிப்பா ரிலாக்ஸ் பண்ணியே ஆகணும். ரிலாக்ஸ் பண்ணாம டைம் இல்லைன்னு வேக வேகமா பண்ணாதீங்க. இப்போ வந்து நாலாவது யோகா பண்ணலாம். நல்லா படு இந்த மாதிரி அண்ணாந்து படுத்துட்டு இந்த கால் இருக்கு இல்லையா, காலை வந்து நம்ம கையால பிடிக்கணும். இப்ப பிடிச்சு பாருங்க, உங்களால முடிஞ்சா நீங்க பிடிச்சிட்டு பண்ணலாம். என்னால முடியல. ஃபர்ஸ்ட்லாம் பண்ணும்போது நல்லாவே பிடிப்பேன், டச் ஆகும். இப்ப ஆகல பாருங்க. கையை கீழே வச்சுட்டு நல்லா பொறுமையா நம்ம முதுக மேல தூக்கி இந்த ஷேப்ல இந்த பொசிஷன்ல நீங்க ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பொறுமையா தரையில நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு பொறுமையா உங்க முதுகை வந்து தரையில ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் வந்து த்ரீ செட்ஸ் நீங்க பண்ணணும். என்னோட டைம் நான் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எந்த அளவுக்கு உங்க குதிக்கால் பக்கத்துல வர முடியுமோ நல்ல பக்கத்துல வச்சுட்டு இப்போ வந்து தரையிலேயே கையை வச்சுக்கலாம். போக போக உங்களுக்கு வந்து இந்த குதிக்கால்ல டச் பண்றேன்னா டச் பண்ணிக்கலாம் கையை. இந்த மாதிரி பொறுமையா இந்த பொசிஷன்ல நீங்க ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. பொறுமையா முதுக மேல தூக்கிட்டு இப்போ திரும்பவும் பொறுமையா கீழே விட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். எப்பவும் சொல்ற மாதிரி நீங்க பொசிஷன்ல போய் இருக்கும்போது நல்லா இன்ஹேல் பண்ணிட்டு கீழே நம்ம வரும்போது எக்ஸேல் பண்ணிக்கணும். கண்டிப்பா மூச்சை உள்ள இழுத்து பொறுமையா வெளியே விடணும். நெக்ஸ்ட் அடுத்த யோகா என்னன்னு பார்த்துடலாம். நல்லா காலை நீட்டி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் யோகா சொன்னல அதே மாதிரியே நீங்க பொசிஷனுக்கு ரெண்டு காலையும் பொறுமையா எடுத்துட்டு வந்து இந்த டோவை நான் உங்களோட உள்ளங்காலை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு முதுகு தண்டை நல்லா கீழே வளைச்சு எடுத்துட்டு வரணும். உங்களால எவ்வளவு தூரத்துக்கு வர முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ். இப்போ இன்னேல் ரிலாக்ஸ் ஆகும்போது எக்ஸேல், மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது உங்க ஸ்பைன் வந்து நல்லா வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகும், ஸ்ட்ரெச் ஆகுற ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஹார்மோனல் இம்பேலன்ஸு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சில அறிகுறி உங்களுக்கு சொன்னேன். என்ன ஒன்று மெயினாக என்னன்னா அன்வான்ட் ஹேர் வந்து ஃபேஸ்லலாம் இருக்கும். மெயினாக அந்த சின்ன தாடையில வந்து நிறைய முடி வரும், காது சைட்லலாம் நிறைய முடி வரும் பாருங்க. இதுதான் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அறிகுறி. தலையில இருக்கிற முடி நல்லா கொட்டிட்டே இருக்கும். ஆனா கை கால்லெல்லாம் நிறைய அன்வான்ட் ஹேர், நிறைய முடி நமக்கு வளர்ந்துட்டே இருக்கும். இதுதான் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ். நம்ம வந்து ஏஜிங் ப்ராப்ளம் இல்லைன்னா வெயிட் கெயின் ஆகுது அப்படின்னு கண்டுக்காம இருப்போம். ஆனா இந்த ஹார்மோன்ஸ் பிரச்சனையை இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் யோகா மூலமா கூட நம்ம சரி பண்ணிக்கலாம். இதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, கண்டுக்காமலும் விடக்கூடாது. நான் இப்போ உங்க கூட அஞ்சு யோகா ஷேர் பண்ணிட்டேன். நீங்களும் இப்ப பாருங்க, ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு ஒரு பக்கவாட்டமா திரும்பி படுத்துட்டு ரிலாக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் உட்காந்து ஒரு காலை எடுத்து நம்ம தொட மேலே போட்டுக்கிட்டு ரெண்டு கையிலையும் நல்லா தேய்ச்சி அந்த கண்ணில் அந்த சூடை நீங்கள் ஒத்தி நல்லா ஃபீல் பண்ணலாம். நீங்கள் யோகா ஆர் எக்ஸசைஸ் என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது வார்ம் அப் ஃபஸ்ட்டு பண்ணிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோ ஹார்மோனல் இம்பேலன்ஸுக்கான யோகா வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.